அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கு நோயை போக்கி அல்லாஹ் வெகு விரைவில் உடல் நலத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, தமிழகத்தின் காந்தியார் அவர்கள் மரணித்து இரண்டு நாட்களாகிவிட்டது. அவர்களுக்காக ஈசா சவாப் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் ஃபாத்தியாவை சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று வட்டாரங்களில் கோடம்பாக்கம், தாம்பரம், அதுபோன்று திருவல்லிக்கேணி, இது போன்ற ஐந்து வட்டாரங்களில் இன்றைக்கு அவர்களுக்காக உலமாக்கள் சேர்ந்து குரானை ஓதி நன்மையை சேர்க்க இருக்கிறார்கள். இப்படி நன்மை சேர்ப்பது என்பது இஸ்லாத்தில் உள்ளதா, மார்க்கத்தில் உள்ளதா என்று சொன்னால் மார்க்கத்தில் உள்ளது என்பதால் தான் மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஆலிம்களே ஒரு ஆலிமுக்கு ஓதுகிறார்கள் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் நன்மை பிறருக்கு நாம் சேர்த்து வைக்க முடியும் என்பது மட்டுமல்ல, உயிரோடு இருப்பவர்களுக்கும் நன்மை சேர்த்து வைக்க முடியும், உயிரற்று போனவர்களுக்கும் சேர்த்து வைக்க முடியும். ஏன் நாமே நமக்கு நன்மையை சேர்த்து வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்போ நாம் தொழுகிறோம் அப்படின்னா நன்மை நமக்கு கிடைக்கும், நாளைக்கு மறுமையில சொர்க்கம் கிடைக்கும், நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படுவோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், சக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், தான தர்மம் செய்கிறோம், மனைவி மக்களை பார்க்குறோம் அப்படின்னா இதுவெல்லாம் பிற்காலத்தில் நமக்கு என்ன செய்யும், நன்மை வரும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொருவருக்கு நாம் நன்மை சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னா உயிரோடு உள்ளவர்களுக்கும் நன்மை சேர்த்து வைக்கலாம், அதுவும் முடியும். அதுபோல் மரணித்தவர்களுக்கும் நன்மை சேர்த்து வைக்க முடியும் என்பதைத்தான் மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, மனிதன் மரணித்து விட்டால் எல்லாம் துண்டி துண்டிக்கப்படும், மூன்றை தவிர. ஒன்று பயனுள்ள கல்வி, இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சதகத்துல் ஜாரியா, நிலையான தர்மம், துஆ செய்யக்கூடிய குழந்தை என்று சொல்லி மூன்று விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. அப்படின்னா இப்போ நாம் இந்த உலகத்தில் செஞ்ச நன்மையை நம் பிற்காலத்தில் அடைவதற்காக இந்த மூன்று நம்மை தொடர்ந்து வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இது போன்று நாம் பிற மரணித்தவர்களுக்கும் செய்தோம் என்று சொன்னால் நன்மை கிடைக்கும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. சாது உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யார் சொல்லலாம், நான் வெளியூருக்கு போயிருந்தப்ப என்னுடைய தாயார் மூத்தா போயிட்டாங்க, வர முடியல. நான் அந்த காலம் அந்த காலம் வந்து இந்த காலம் மாதிரி கிடையாது. என்ன செய்வோம்னா இந்த காலத்தில் மூத்தா போயிட்டாங்கன்னா ஃபோன் அடித்தா ரெண்டு செகண்டில் போய் செய்தி போயிடுது. அடுத்த நிமிஷத்தில் ஃப்ளைட் டிக்கெட் போட்டாருன்னா அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எங்கே இருந்தாலும் வந்துடலாம். வர்ற வரைக்கும் மையத்தை பாதுகாக்கிறதுக்கு ஐஸ் பெட்டி, ஃப்ரிட்ஜ் மாதிரி பெட்டி வேறு வாங்கி வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே வச்சு ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் பாதுகாத்து வந்த பிறகு அடங்குறோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாதுங்கிற வேற பிரச்சனை. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, அன்றைக்கு வந்தவங்க அந்த மாதிரி வசதி இல்லை. ஒரு வெளியூருக்கு போயிட்டாங்க அப்படின்னா வந்து வந்து சேர்றதுக்கு பல நாட்களாக பல மாதங்களாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது சாதனோபாத ரதியல்லாஹு தாலான்னு வெளியூருக்கு தூரமாக போயிட்டாங்க.
ஆனா உம்மா மௌத்தா போன கூட அவருக்கு தெரியாது. வீட்டுக்கு வந்த பிறகு தெரியுது உம்மா மௌத்தா போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தெரியுது. தெரிஞ்ச உடனே அவங்க அழுதுருப்பாங்க, புலம்பியிருப்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, யார் சொல்லுதான் நான் வெளியூருக்கு போயிட்டேன், போன இடத்துல எங்கள் அம்மா வந்து வீட்டில் வஃபாத் ஆயிட்டாங்க, மௌத்துக்கு வந்து கலந்துக்க முடியல, அவங்களுக்கு நான் ஏதாவது நன்மை சேர்த்து வைக்க முடியுமா, நான் செஞ்சால் நன்மை கிடைக்குமா அப்படின்ற ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க. அந்த சாமி கேட்குறாங்க, சாதன தான் கேட்குறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஆமா நீ செய்யக்கூடிய தான தர்மங்கள் அவர்களுக்கு போய் நன்மை சேரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, அந்த சாமி கேட்கிறாங்க, யார சொல்லலாம் தர்மம் செஞ்சா நன்மையான காரியங்கள் செஞ்சா போய் சேருங்கிறீங்க, சிறந்த தர்மம் எது என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கிணறு வெட்டி வைக்கிறது, இந்த மாதிரி வருகின்ற போகின்ற மக்களுக்கெல்லாம் குடிப்பதற்காக நீரை கிணறை தோண்டி வைப்பது, இது போன்ற நன்மையான காரியங்கள் ஆகச்சிறந்த என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சாதன உபாதாவுக்கு சொல்றாங்க. இங்கே என்ன விளங்குது அப்படின்னா, ஒரு மகன் தன் தாய் மரணித்த பிறகு அவருக்காக செய்யக்கூடிய தான தர்மமாக இருந்தாலும் குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் நன்மையான விஷயங்கள் எதை செய்தாலும் அவருக்கு அதை சேர்த்து வைக்க முடியும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்ல போனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ் கூட பக்கத்துல உட்கார்ந்திருந்தேன், ஒரு தோழர் வந்தாரு, வந்து கேட்டார், யார சொல்லலாம் எங்க வாப்பா எனக்கு நிறைய சொத்து பத்தெல்லாம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க, எங்க வாப்பா மௌத்தா போயிட்டாங்க, என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலை, இந்த மாதிரி நான் மௌத்தா போயிட்டா இது செய்ப்பா அப்படி அப்படி செய்ப்பான்னு ஒன்றும் சொல்லலை, சொத்து பத்தெல்லாம் நிறைய விட்டுட்டு போயிருக்கிறாங்க, இப்போ நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேனே, அப்படி செஞ்சா ஏதாவது நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அப்பவும் சொல்றாங்க, ஆமா உன் தந்தைக்கா நீ செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் தான தர்மங்கள் அவருக்கு சேர்ப்பித்து வைக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க அப்படிங்கிற ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அந்த பழக்கம் தொண்டு தொட்டு வந்து கொண்டே இருந்தது. ஆனால் ஒரு முப்பது நாற்பது வருஷமா சில குழப்பவாதிகள், அது எப்படிங்க அண்ணா என்ன சொல்றான், அவன் அவன் ஆத்மாவுக்கு செய்யுது அவங்களுக்கு போய் சேருமே தவிர இன்னொருக்கு சேர்க்க முடியாது என்று சொல்லி ஒரு வசனத்தை சொல்றான்னு சொல்லி ஒரு குருட்டுத்தனமாக ஒரு செய்தி சொன்னாங்க. அது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒருவர் செய்த பாவத்தை இன்னொருவருக்கு சேர்க்கப்படாது. இப்ப நான் பாவம் செஞ்சா எனக்கு தான் பாவம் கிடைக்குமே தவிர எங்க வாப்பா அம்மா கிடைக்காது. அல்லாஹ் அதை பத்தி சொல்லும் பொழுது பார்த்தீங்களா, ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு செயலை இன்னொரு மனிதனுக்கு சேர்க்க முடியாதுன்னு ஆயத்தில் வருதா இல்லையா? அதனால மௌத்தா போனவங்களுக்கு குர்ஆன் ஓதுனா, மௌலிது ஓதுனா, சலாத் நிறையா ஓதுனா, நன்மையான காரியம் செஞ்சா அதெல்லாம் போய் சேராதுங்க பார்த்தீங்களாங்க அப்படின்னு உடனே இந்த கஞ்ச புயல் இருக்கான்னு பார்த்தீங்களா, கஞ்ச பையன் சாப்பா அம்மாவுக்கு செலவு பண்ணா காசு காலியா போய் நினைக்கிறான் பாருங்க. அவன்லாம் பார்த்தா பக்குன்னு பிடிச்சிக்கிட்டான். ஆஹா நல்லதா போச்சே, எதுக்கு மூணாம் பாத்தியா நாற்பதாம் பாத்தியா, எதுக்கு தேவையில்லாத வேலையா போச்சே, செலவு மிச்சமாச்சுன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிட்டு என்னங்க பாப்பா மூத்தா போயிட்டாங்களே ஒரு மூணாம் பாத்தியா ஓதலையா, அதெல்லாம் இஸ்லாத்துல இல்லைங்க, அதெல்லாம் யாருங்க சொன்னா அப்படின்னு நினைக்கிறது ஒரு விதண்டாவாதம் பேசுறது. நல்லா வழங்கிக்கணும். இந்த மூணாம் பாத்தியா, இந்த பத்தாம் பாத்தியா, ஏழாம் பாத்தியா, நாற்பதாம் பாத்தியா, இந்த நாட்கள் குறிப்பிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த நாள் குறிப்பிடு என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை, சஹாபாக்கள் சொல்லலை. ஆனா இமாம்கள் என்ன செய்றாங்கன்னா, ஏன் நாள் குறிப்பிட்டாங்கன்னா, உதாரணத்துக்கு அவங்க நன்மை சேர்த்து வச்சு வச்சுங்களேன், ஒரு நாள் குறிப்பிடுகிற பொழுதுதான் அந்த மையத்துக்கு சொந்தக்காரங்க மாமா வருவாரு, அது நன்னா வருவாரு, மச்சான் வருவாரு, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உட்கார்ந்து ஒரு யாசீனை ஓதுறதோ ஒரு குரானை ஓதுறதோ ஓதி சேர்த்து வைப்பதற்காக ஒரு நாள் குறிப்பிட்டாங்களே தவிர மூணாம் பாத்தியாவை ரெண்டாம் நாளே ஓதிட்டாருன்னு வச்சுங்களேன், கூடுமா கூடாதா? கூடும். ஏன் கூடாது? ஏன் நமக்கு நோக்கம் என்ன அப்படின்னா நன்மை சேர்க்கணுமே தவிர இங்க மூணாம் நாள் தான் ஓதி ஆகணும், பத்தாம் நாள் தான் ஓதி ஆகணும் அப்படிலாம் கிடையாது. இந்த மூணாம் நாள் பத்தாம் நாளுங்கிறது எப்படி கல்யாணத்துக்கு ஒரு டேட்டு குறிச்சு அஞ்சாம் மாசம் அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கல்யாணம் வச்சிருக்கிற ஊரெல்லாம் கூப்பிட்டு எப்படி எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து நம்ம கல்யாணம் நடத்தி வைக்கிறோமோ அந்த மாதிரி நாள் குறிப்பீடு என்பது எல்லா சொந்த பந்தக்காரங்களும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாள் குறிப்பீடை தவிர மூணாம் பாத்தியா ரெண்டாம் பாத்தியால ஓதினாலும் கூடும், மூணாம் பாத்தியால அஞ்சாம் நாள் ஓதினாலும் கூடும். நோக்கம் என்ன அப்படின்னா மரணித்தவர்களுக்கு நான் நன்மை சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் தானே தவிர இந்த நாள் குறிப்பீடு என்பது மக்களை ஒன்று சேர்ப்பதற்காகத்தான் என்பதை மட்டும் நாம் விளங்கிக் கொள்ளணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, மௌத்தா போயிட்டா அப்படியே கொண்டு கபஸ்தான தூக்கி போட்டான்னு வச்சுங்களேன், திருப்பி எட்டி கூட பார்க்கறது இல்லைங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயாரை வாரந்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு ஜியாரத் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹுடைய கபருக்கு ஜியாரத் போயிருக்காங்க வருது. ஆயிஷா அம்மா தன்னுடைய சகோதரருடைய கபர்ஸ்தானுக்கு போயிருக்காங்க வருது. தன்னுடைய ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு ஸல்லல்லாஹு ஆயிஷா அம்மா ஜியாரத் செஞ்சிருக்காங்க வருது. ஜியாரத்துல என்ன அர்த்தங்க? ஜியாரத்துல போய் சும்மா போய் பார்த்துட்டு வந்துருவாங்களா? போனா அல்ஹம்து சூரா ஓதுவாங்க, குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுவாங்க, ஒரு யாசின் ஓதுவாங்க. தன்னால முடிஞ்ச அமலையெல்லாம் செஞ்சு யாரெல்லாம் நன்மையை இந்த கபருக்கு அடங்கி இருக்கிற என் மாமாவுக்கு என் சாச்சாவுக்கு நன்மை சேருங்கன்னு சொல்லி சொல்லாமே வந்துருவாங்க. இதை தானங்க ஈசால் சவாங்கிறது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இந்த ஓதாத பெரும்பாலும் பாருங்க கஞ்ச பையில தான் இருப்பான். ஏன்னா காசை மிச்சம் முடிக்கிறதுக்கு இந்த ஹதீஸை புடிச்சுக்கிட்டு தொங்குறது. ஆனா சல்லல்லாஹு தெளிவா சொல்றாங்க, நன்மை சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறத சல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு பெண்மணி வந்தாங்க, யார சொல்லலாம், எங்க உம்மாவுக்கு நோன்பு கடமையா இருந்துச்சு. ஆனா நோன்பு வைக்க வைக்க வேண்டிய அந்த நேரத்துல மூத்தா போயிட்டாங்களே, அவங்க விட்ட நோன்பை நான் பிடிக்கலாமா அப்படிங்கும் பொழுது சல்லாசன் கேட்கிறாங்க, உன் தாயார் கடன் வைத்திருந்தால் அந்த கடனை நீ அடைப்பது கடமையா இல்லையா என்று கேட்டார்கள். அவங்க சொன்னாங்க கடமை தான் அப்படின்னாங்க. அப்படின்னா அல்லாஹ்வுக்கு நிறைவேற்றிய கடனை நீ அடை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்படின்னா நாம நன்மையான காரியங்கள் சேர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு சொல்லித்தரா. ஒன்னும் இல்லை, நீ சூச்சகம் தெரிஞ்சுக்கங்க. ஏதோ ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க போறேன்னு வச்சுங்களேன், நீங்க தனியா உட்கார்ந்து அல்ஹம்து சூரா, குல்லுல்லா சூரா, குல்லோது பரப்பில் பலக்கல் சூரா, குல்லோது பரப்பில் நாஸ் ஓதி யாரா யாராவது ஒரு இறைநேசருக்கு சேர்த்துட்டு அந்த காரியத்தை துவங்கி பாருங்களேன், அந்த காரியம் துளங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அதனாலதாங்க முன்னால் நினைச்சாங்கன்னா ஏதாவது வீடு திறந்தா பாத்தியா ஓதுவாங்க, அது மாதிரி மூத்தா போயிட்டா பாத்தியா ஓதுவாங்க, ஒரு சாப்பாடு ஆக்கிறா இருந்தா கூட ஆக்கிறதுல பாத்தியா ஓதி எரிச்சுவாங்க, நம்ம வந்து சாப்பாடு ஆக்கி வைப்பாங்க. ஒன்னமா கேட்கிறேன், அதே தாங்க அடுப்பை பத்தினா பாத்தியா, சட்டியை தூக்கி வச்சா பாத்தியா, இறக்குனா பாத்தியா, திறந்து திறந்து பார்க்கும்போது பாத்தியா தான் போதணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா அந்த பாத்தியா அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. சல்லா சொல்றாங்க, எதை செய்தாலும் பிஸ்மில்லாவை கொண்டு துவங்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இந்த ஒண்ணு போதுமாங்க, பிஸ்மில்லா கொண்டு துவங்குன்னு சொன்னாங்க. இந்த பிஸ்மில்லாவுக்கு இவ்வளவு போறோம்னா ஒரு ஆள் பிஸ்மில்லாவோடு சேர்ந்து அல்லும் சூரா ஓதுறாரு, திருப்பி பிஸ்மில்லா சொல்றாரு, திருப்பி குலுல்லா சூரா ஓதுறாரு, திருப்பி பிஸ்மில்லா சொல்றாரு, குல்லோ பிறப்பில் பழக்கு சூரா ஓதுறாரு, திருப்பி பிஸ்மில்லா சொல்றாரு, குல்லோ பிறப்பின்னா ஓதுறாரு. பிஸ்மில்லா சொன்னாவே அது பரக்கத்துனா இத்தனை ஆயத்து ஓதுனா முசீபத்து வந்துருவாங்க. நல்லா யோசிப்போம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளை பெத்தவங்க மூத்தா போயிட்டாங்கன்னா கபர்ல நம்மள்ட்ட எதிர்பார்க்க நன்மை எதிர்பார்க்கிறாங்க. ஏன்டா அடிக்கடி சில மக்கள் கேட்பாங்க, ஹஸ்ரத் எங்க அத்தா கபர்லாம் கபர் கஷ்டப்படுற மாதிரி கனவு கண்டம்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், ஒண்ணு இல்லைங்க நன்மை எதிர்பார்க்க யாசின் ஓதுங்க அப்படிம்பேன். அந்த யாசின் ஓதிட்டா அந்த கனவுல வரவே மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்மளோட நம்மளை விட்டு மூத்தா போன பெரியவர்கள், அது சொந்தமோ பந்தமோ யாராக இருந்தாலும் கபருக்கு போயிட்டாங்கன்னா நமக்கு ஏதாவது நன்மை சேர்த்து வைப்பாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்கன்னு சொல்லி சல்லல்லா சொல்றாங்களே. அப்படி சல்லல்லா சொல்லி இருக்கும் பொழுது நன்மை சேர்க்க முடியாது, நீங்க எப்படி சொல்லுவீங்க? அதனால நன்மையான காரியங்களை நன் மௌத்தாக்களுக்கு சேர்த்து வைப்பது என்பது மார்க்கத்தில் கூடும் என்பதால் தான் இன்னைக்கு டவுன் மாசி மூத்தா போயிட்டாரு, பெரிய பாக்கியசாலி. ஏன்னா இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா உலமாக்கள் அவங்க வட்டாரத்தில் உலமாக்கள் சேர்ந்து அவர்களுக்கு ஒரு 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 வட்டாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு குரான் ஓதுவாங்க. அஞ்சா நம்ம நினைப்போம், நம்மளாம் ஆலயமா போறதை கொடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா நல்லோருக்கு போய் ஓதுன ஒண்ணு, ஒருவேளை நம்ம மூத்தா போயிட்டா நமக்கு எப்படி ஓதுவாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம பேராசைப்பட்டது உண்டு. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, மௌத்தாக்களை நம்ம கபர்ஸ்தானை தூக்கி போட்டுட்டு வீட்டில் உட்கார்றது பெருசு இல்லைங்க. அவங்களை வாரம் வாரம் நாம் தியானம் செய்வதும், அவர்களுக்காக நன்மை சேர்த்து வைப்பதும், தானம் தர்மம் கொடுத்து நன்மை சேர்த்து வைப்பதும் மார்க்கத்தில் கூடும் என்பதில் எல்லளவுக்கும் நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் செய்வதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு காட்டி தந்த வழிதான், அதுதான் சத்தியத்திலும் சத்தியம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.